இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி வீழ்ந்து அதிமுக ஆட்சி அமைந்ததும் கள்ளச்சாராயம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என கூறியுள்ள அதிமுக தலைமை, தீர்ப்பு வரும் நாளில் திமுகவின் கன்றுக்குட்டியுடன் எஜமானர்களும் சிக்குவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அதிமுக தலைமை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் அறுபத்தி ஏழு உயிர்கள் மரணித்தது கள்ளச்சாராயத்தால் மட்டுமல்ல எனவும் தனது நிர்வாக திறனின்மையை மறைக்க பச்சை பொய் சொன்ன மு க ஸ்டாலின் அரசின் கள்ளத்தனத்தாலும் தான் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மரக்காணம் மரணங்களின் போதே திருந்தாத திமுக அரசின் பாராமுகம் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு உயிர்களை காவு வாங்கியதாகவும் சிபிஐ விசாரணை வேண்டுமென்கிற அதிமுகவின் கோரிக்கையை ஏற்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்றீர்களே, இது நீதிக்கே எதிரான ஆட்சி என்பதற்கு இதைவிட வேறென்ன சாட்சி வேண்டும் எனவும் அதிமுக கடிந்துரைத்துள்ளது. உச்சநீதிமன்றத்திலும் திமுக அரசு குட்டு வாங்கிவிட்டு தற்போது சிபிஐ விசாரணையில் இவ்வழக்கு இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அதிமுக தீர்ப்பு வரும்போது திமுகவின் கன்றுக்குட்டி மட்டுமல்ல கன்றுக்குட்டிகளின் எஜமானர்களும் சிக்குவார்கள் எனவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கள்ளச்சாராய திமுக மாடல் ஆட்சி வீழ்ந்து அதிமுக ஆட்சி அமைந்ததும் கள்ளச்சாராயம் அறவே இல்லை என்கிற நிலைக்கு தமிழ்நாடு மீண்டு வரும் எனவும் இது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக அளிக்கும் வாக்குறுதி மட்டுமல்ல மரணித்த அறுபத்தி ஏழு உயிர்களுக்குமான நீதி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.